Hi everyone, welcome to ATK all in all. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உலகிலேயே பெரிய முட்டை இடக்கூடிய 5 பறவைகளை பற்றி தான் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் 1வது இடத்துல இருக்கக்கூடியது நெருப்புக்கோழி. இதை தீக்கோழி அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. பறவை இனங்களிலே மிகப்பெரிய முட்டையிடக்கூடிய பெரிய பறவை அப்படின்னா அது நெருப்புக்கோழி தான். நெருப்புக்கோழியின் கழுத்தும் கால்களும் கூட நீண்டு காணப்படுகிறது. பல பெண் தீக்கோழிகள் தங்கள் முட்டைகளை ஒரே கூட்டில் இடுகிறது. இந்த முட்டைகளை பகலில் பெண் தீக்கோழிகளும் இரவில் ஆண் தீக்கோழிகளும் அடைக்காக்கிறது. முட்டையிலிருந்து குஞ்சு பொரித்து வெளியில் வர 42 முதல் 46 நாட்கள் ஆகலாம். நெருப்புக்கோழியின் முட்டை 1.4 கிலோ எடையும் 15 சென்டிமீட்டர் அளவும் கொண்டது. நம்ம லிஸ்ட்ல இரண்டாவது பெரிய முட்டை இடக்கூடிய பறவை emu. emu ஆஸ்திரேலியாவின் மிகப்பெரிய பறவையாகும். பறவை இனங்களில் தீக்கோழிக்கு அடுத்ததாக பெரிய பறக்காத பறவை இதுவாகும். உடல் சாம்பல் நிறமானது. ஆஸ்திரேலியாவில் பரவலாக காணப்படுகிறது. வேகமாக செல்லக்கூடியது. மணிக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் இதனால் ஓட முடியும். இவை பல வகையான தாவரங்களையும் பூச்சிகளையும் உண்ணுகிறது. ஈமுவின் முட்டை 450 முதல் 650 கிராம் இடைவரை காணப்படுகிறது. மூன்றாவதாக பெரிய முட்டையிடும் பறவைகளில் இருக்கக்கூடியது cassowary. கசௌரியும் பறக்க இயலாத பறவை இனமாகும். இவை கசோரி ஃபார்ம்ஸ் வரிசையில் கஸ்வேரியஸ் இனத்தை சேர்ந்தவையாகும். இந்த பறவைகள் நியூகினி, 6 தீவுகள், வடகிழக்கு ஆஸ்திரேலியா போன்ற இடங்களில் காணப்படுகிறது. கசௌரியின் முட்டை 14 சென்டிமீட்டர் நீளமும் 9 சென்டிமீட்டர் அகலமும் இருக்கிறது. அது மட்டுமின்றி சராசரியாக 650 கிராம் இடைவரை காணப்படுகிறது. நம்ம லிஸ்ட்ல நாலாவது பெரிய முட்டையிடக்கூடிய பறவை greater Rhea. ரியா பெரிய பறக்க முடியாத பறவையாகும். இந்த பறவை தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. இந்த பறவைகள் தீக்கோழிகளைப் போலவே தோற்றமளிக்கின்றன, ஆனால் சற்று சிறியவையாக இருக்கிறது. மேலும் அவை பொதுவாக புற்கள், இலைகள் மற்றும் பிற வகை தாவரங்களை உண்கிறது. பொதுவாக ஆண் ரியாக்கள் முட்டைகள் மற்றும் குஞ்சுகளை கவனித்துக் கொள்கின்றன. இந்த பறவையால் ஒரு மணி நேரத்திற்கு 40 மைல்கள் வரை ஓட முடியும். அது மட்டுமின்றி இந்த பறவை சிறந்த நீச்சல் வீரர்களாகவும் இருக்கிறது. தற்போது இந்த இனங்களில் 5 லட்சம் மட்டுமே காடுகளில் காணப்படுகிறது. கிரேட்டர் ரியாவின் முட்டையின் எடை 600 கிராம் வரை காணப்படுகிறது. நம்ம லிஸ்ட்ல ஐந்தாவது பெரிய முட்டையிடும் பறவை பேரரசர் பென்குயின். பேரரசர் பென்குயின் தான் வாழும் பென்குயின் இனங்களில் மிகவும் உயரமானது மற்றும் கனமானது ஆகும். இந்த பென்குயின் அண்டார்டிகாவிற்கு சொந்தமானது. இந்த பென்குயின்கள் 100 சென்டிமீட்டர் நீளமும் 22 முதல் 45 கிலோ இடைவரை காணப்படுகிறது. இவற்றின் தலை மற்றும் முதுகின் இறகுகள் கருப்பாகவும் வெள்ளை தொப்பையும் வெளிர் மஞ்சள் நிற மார்பகமும் பெற்றுள்ளது. பேரரசர் பென்குயினின் முட்டையானது 12 சென்டிமீட்டர் நீளமும் 8 சென்டிமீட்டர் அகலமும் கொண்டுள்ளது. இவை 460 முதல் 520 கிராம் எடை கொண்டதாக காணப்படுகிறது. Thank you.